தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இந்த 2025 வடகிழக்கு பருவமழை எப்போது வந்து ஆரம்பமாகும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத இறுதியில் செப்டம்பர் 26, 27, 28 இந்த தேதியில் வந்து ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு புயலாக கூட இருக்கலாம், நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் உருவாகி அது 26, 27 செப்டம்பர் 26, 27, 28 தேதியில் நம்மளுடைய வடகடலோரத்தை நோக்கி, குறிப்பாக வடகடலோரம்னா அந்த பக்கம் தெலுங்கானா, அந்த பக்கம் ஒடிசா, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது. எப்போ? செப்டம்பர் 26, 27, 28 இந்த தேதியில். அதுக்கப்புறம் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் எப்போ தொடங்கும்னா, அக்டோபர் முதல் வாரம், இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை நமக்கு தொடங்கிடும். விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது வடகிழக்கு பருவமழை தான். அதனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இரண்டாவது வாரத்திலேயோ இல்லை கண்டிப்பாக அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ளே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிரும். இந்த வருஷம் ரொம்பவே தீவிரமாக வந்து வடகிழக்கு பருவமழை இருக்க போது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழையே இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. ஒரு சில மாவட்டங்களை தவிர பல மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவே நமக்கு பொழிஞ்சிருக்கு. அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்கும் எல்லா செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் எப்போவுமே தெரிஞ்சுக்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.